இந்த இசை விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பிரதம விருந்தினர்களே, சிறப்பு விருந்தினர்களே, பெற்றோர்களே, நலன் விரும்பிகளே, ஆசிரியர்களே, நிகழ்வுகளை நிகழ்த்தி இருக்கின்ற மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நேர வணக்கம். இந்த ஸ்ரீ பவராக இசைக்கல்லூரியானது தனது 11வது ஆண்டு நிறைவை இன்று கொண்டாடி கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே பிரதம விருந்தினர் குறிப்பிட்டது போல இவ்வாண்டு பெருமளவான மாணவர்கள் இந்த நிகழ்விலே சிறப்பாக பங்கு பெற்றிருந்தார்கள். முதலில் அனைத்து மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுகள் இந்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய ஆளுமைகளை வளர்த்துச் செல்வதற்கு இப்படி பல்வேறு நிகழ்வுகளில் பங்கு கொள்வது மிகவும் சிறப்பானது. அந்த வகையில் இவ்வாறான கலை நிகழ்வுகள், கலை கல்லூரிகள் நிச்சயமாக எங்கள் சமூகத்தில் வளர வேண்டும். அதனூடாகத்தான் நாங்கள் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக வளரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே இந்த ஆரோக்கியமான செயற்பாட்டை நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஸ்ரீ பவராக இசை கல்லூரி ஆசிரியர்கள், தலைவர் தர்சிகா, ஏனைய ஆசிரியர்கள் அனைவருக்கும் எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்தேர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து வளர வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இவ்வாறான நிகழ்வுகள் தான் பல வழிகளிலும் உதவி கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த மாணவர்களை தனியாக படிப்பு படிப்பு தனியாக புத்தக படிப்புக்கு கொண்டு செல்லாமல் பல்வேறு விதமான கலை நிகழ்வுகளின் ஊடாக இந்த மாணவர்களை பல் பரிமாணம் கொண்டவர்களாக வளர்த்தெடுப்பது மிக மிக அவசியமானது. அந்த வகையிலே இவ்வாறான நிகழ்வுகள் நமது சமூகத்துக்கு தேவையானவை. இவ்வாறான நிகழ்வுகளை நடாத்துகின்ற பொழுது மாணவர்கள், பெற்றோர்கள், பெரியோர்கள் அனைவருமே மிகவும் சந்தோஷமாக தங்களுடைய பொழுதை இனிமையாக போக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இவ்வாறான நிகழ்வுகள் தொடர்ந்தேர்ச்சியாக நடந்து வளர்ந்து பெரு விருட்சமாக வளர வேண்டும் என இந்நேரத்தில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.